உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஜல்லிக்கட்டு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன், வழக்கறிஞர். இப்ப எதை பத்தி பேச போறேன்னு பாத்தீங்கன்னா, உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டுல முதல் பரிசு டிராக்டர் வந்து நம்முடைய சேலம் மாவட்டத்துல அயோத்தியப்பட்டினம் மார்க்கெட் மோகன் அண்ணா அவர்களுடைய கால நம்ம பாகுபலி குரூப்ஸ் கால வெற்றி பெற்றிருக்குது. இது வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. இந்த வரவேற்பு பாத்தீங்கன்னா நீங்களே மெய் சிலிர்த்துருவீங்க. கிட்டத்தட்ட ரெண்டு கிலோமீட்டர் தூரத்துக்கு அவ்வளவு பெரிய வரவேற்பு கொடுத்தாங்க. ஆண்கள் பெண்கள் எல்லாருமே ரொம்ப ஒரு சந்தோஷமா இருக்குது. ஜல்லிக்கட்டுல இது மேல மேலும் மேலும் புகழ் சேர்க்கணும், ஒரு நல்வழிப்படுத்தணும், நல்ல எண்ணத்தோட இருக்கணுங்கிறது தான் எங்களுடைய ஒரு எண்ணமா இருக்குது. ஜல்லிக்கட்டுல டிராக்டர் பரிசு வாங்கினது இப்பதான் முத முதல்ல, இதுக்கு முன்னாடி கார் தான் கொடுத்துட்டு இருந்தாங்க. முதல் முதல்ல டிராக்டர் கொடுத்தாங்க. அந்த முதல் டிராக்டர் நம்ம தான் வாங்கினோம். அதுவும் ஒரு ரெக்கார்டு தான். ஆஹ் இப்ப ஜல்லிக்கட்டுல பாத்தீங்கன்னா அந்த ஊர்க்காரங்களுக்கே ஒரு மாற்று கருத்து இருக்கு. இவ்வளவு பேர் மாடு பிடிக்கிறவங்க இருந்து இவ்வளவு நல்ல மாடுகள் இருந்து நம்ம பகுதியில வாங்க முடியலையே, ஜல்லி டிராக்டர் வந்து வெளியில போகுது அப்படிங்கிற விஷயம் அவங்களுக்கு ஒரு மன வருத்தம் இருந்தது. எங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சந்தோஷம். நம்ம மாவட்டத்துக்கு வரக்குள்ள பரவாயில்ல, ரொம்ப சந்தோஷம். இந்த பகுதியில வருது, இந்த கள்ளக்குறிச்சி இந்த பக்கம் இந்த பகுதிக்கு வருதுக்குள்ள ரொம்ப ஒரு சந்தோஷம். அதே மாதிரி ஜல்லிக்கட்டுல இது இது இத்தோட முடிய போறதுல தொடர்ந்து நாங்க முயற்சிப்போம். நல்ல இப்ப வந்து அலங்காநல்லூரா மதுரையா சேலமாங்கிற போட்டியை உருவாக்குவோம். அந்த போட்டியை உருவாக்கி மிகப்பெரிய ஒரு வெற்றியை ஒரு மாற்றத்தை ஜல்லிக்கட்டுல கொண்டு வர ஆசைப்படுறோம், கொண்டு வருவோம். கண்டிப்பா தொடரும் பணிகள். நன்றி, வணக்கம். நான் உங்க மகேஸ்வரன்.